ஏய் இறக்குங்கடா.
பாருங்க எப்படி வெடிச்சு வந்திருக்கு பாருங்க.
இந்த மாதிரி கருப்பு கலர்ல இருக்கணும் கொட்டை, அதான் இது பழம். இந்த அளவுக்கு பாருங்க செங்கா. இந்த இருக்கு பாருங்க பச்சை.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முத்துன காய். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த கோடை வெயிலுக்கு வந்து இதான் கொடுக்காப்புளி சீசனு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோடை டயத்தில் எல்லா பக்கமுமே வந்து கொடுக்காப்புளி காய்ச்சிருக்கும். அதை பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ் கலரில் உள்ள பழத்தை மட்டும் தான் நம்ம சாப்பிட முடியும். அந்த காயாக இருக்கிறது பச்சையாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி துவக்கும். இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான அந்த காயை வச்சு துவையல் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெஷ்ஷாக மரத்தில் பறிச்சுட்டு வந்துடலாம். பாருங்க, இதான் எங்கள் வீட்டு மரம், கொடுக்காப்புளி மரம். இதை பாருங்க, இது எல்லாமே செங்காய். அந்த பச்சையாக உள்ளதெல்லாம் செங்காய். இது எல்லாமே கீழே கொட்டிக்கிட்டே இருக்குது. அதனால இதை வச்சு இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு துவையல் தான் செய்ய போகிறோம். இப்போ இதில் உள்ள காயெல்லாம் பறித்து எடுத்துக்கலாம். பிடிங்க பிடிங்க. இந்த மாதிரி முத்தின காயெல்லாம் பறிக்கணும். ரொம்ப பிஞ்சா பறிச்சோம்னா துவையல் டேஸ்ட்டாக இருக்காது.
இந்த அளவுக்கு பிஞ்சா.
சரி பறிடா.
நான் அழகு கட்டிட்டு இருக்கேன்டா. என்னடா
எடுத்து போடல. இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் டைமாக காய்ச்சிருக்கு. போன வருஷம்லாம் காய்ப்பு அதிகமாக இல்லை, இந்த வருஷம் தான் காய்ச்சிருக்கு.
செங்கா இங்க இருக்கு, தோலை பாருங்க மேல இருக்கு.
மேல இருக்கா?
பழம் இந்த அளவுக்கு, இந்த அளவுக்கு.
இருந்தாலும் ஒரு பழம் இருந்தாலும் ஒரு செங்காய் வச்சுருக்கு பாருங்க. இது பழமாவுனா இதோட கலர் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே ரோஸ் கலர்ல இருக்கும். இதெல்லாம் வந்து செங்காய். இப்போ செங்காயை தான் துவை அரைக்க பறிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
கனி காமி. ம், இந்த இருக்கு வருமா மாவ், இங்க இருக்கு.
கனி போய் போடு, போ போடு கனி. நாங்களும் அழகு கட்டிட்டோம். அந்த அளவு மேல இருக்கு. ஏய் நான் பறிக்கிறேன் விடு.
இங்க பாரு ஹரி, ஹரி இந்த பாரு.
கொத்தா மாட்டிச்சு.
கொத்தா மாட்டிடுச்சு. கனி பொறுக்கு.
ஆடு. ஏய் விடுப்பா, நான் பறிக்கிறேன். காயையும் சேர்த்து பறிக்கிறீங்க. அங்க சரத்தான பறிச்சுக்கிட்டு இருக்கு.
இரு, நான் வைக்கிறேன். இருடா வரண்டா.
ஏய் நம்ம ஐடியா, நம்ம ஐடியா.
கனி எவ்வளவு பறிச்சிருக்கிறீங்க? ஏன் பேசுறேன், எடுத்து வச்சுக்க கனி.
இரு இரு, நான் தான்
ஏய் இவ்வளவுதான்
பிளேட்டை
இருடா இருடா, நம்ம ஐடியா தான்டா, நம்ம ஐடியா.
பறிச்சிருக்கீங்களா? இப்போ வர கடைசியில் குரங்கிட்ட போட்டு ஏறுவான்.
பொறுக்குங்க தம்பி.
ஏ உர்றானா பைக்கியம்.
கனி பொறுக்கு.
நான் பறிக்கிறேன். ஏறியாடா? ஏய் நான் ஏறுறேன்னு குடிச்சிக்கிறியாடா?
இந்த இருக்கு பாருமா.
ஹரி அலக்கு கட்டி இருக்கிறான் பாரு தம்பி.
கோவிந்தா கோவிந்தா
இந்த ஒன்று இருக்கு.
கோவிந்தா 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 என் கையில.
பாருங்க, இந்த அளவுக்கு பறிச்சிருக்கிறோம். இப்போ இதை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஏய், நம்ம கண்ணில் இளநீ போட்டிருக்காப்புல. தோல் பாருங்க, தோல் இளநீ இருக்கு பாருங்க. அதுதான் நாங்கள் சாயந்தரம் வெட்டி குடிக்க வரோம்.
பாருங்க, கொடுக்காப்புளி காயெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இதுதான் பழம். இந்த மாதிரி வெடிச்சு வரும். மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோஸ் கலரில் வரும் அதோட தோலெல்லாம். பாருங்க எப்படி வெடிச்சு வந்திருக்கு பாருங்க.
இந்த மாதிரி கருப்பு கலர்ல இருக்கணும் கொட்டை. அதான் இது பழம். இந்த அளவுக்கு பாருங்க செங்கா. இந்த இருக்கு பாருங்க பச்சை.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முத்துன காய். இப்போ இது எல்லாமே சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம் துவையல் அரைக்கிறதுக்கு.
வாங்க சுத்தம் அத்தை இங்கே எடுத்துட்டோம்.
இது வந்து ப்ரெஷரு, சுகரு இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது.
பெரியம்மா விதை போட்டா
விதையெல்லாம் எடுத்துருங்க. இப்போ நாங்கள்
ஹனி நம்ம எப்படி அறுபத்தூர்ல காய்கறி
இங்கே பாருங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காக்கா குருவியெல்லாம் கொத்தி இந்த காய் எல்லாமே வேஸ்ட் பண்ணிடுதுவோ. அதனால தான் இன்றைக்கி துவையல அரைக்கிறதுக்காக இதை காயை பறிச்சுட்டு வந்துருக்குறோம். கொடுக்காப்புளியில் உள்ள பூவெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கொட்டையெல்லாம் தனியாக எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இதில் உள்ள வெள்ளை பூவை மட்டும் போய் தனியாக எடுத்துருங்க.
செங்காயா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கருப்பு கொட்டை இருக்கணும். மாமி இதை போடலாமா?
எது அது வந்து பிஞ்சு, அந்த கனி வச்சிருக்குது பாருங்க, பச்சையாக இருக்குது பாருங்க உள்ள கொட்டை, அதெல்லாம் வந்து பிஞ்சு காய், ரொம்ப கசப்பு அதிகமாக இருக்கும்.
இந்த பச்சை
அதெல்லாம் இந்த மாதிரி முத்தின காயை மட்டும் நம்ம துவையலுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். கனி நீ எடுக்கிறதெல்லாம் ரொம்ப பிஞ்சு. தோலெல்லாம் ரோஸ் கலரில் மாறும் பாருங்க, அதுதான் நல்லா இனிப்பாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் துவப்பாக தான் இருக்கும். ஆனால் தொண்டை அடைக்கிறது மாதிரி இருக்கும் சாப்பிட்டாக்க.
அணில் எல்லாத்தையும் கொத்தி வச்சிருக்கு பெரியமா. குண்டா இருந்துச்சுன்னா எல்லாமே கருப்பு கலர் தான் பெரியமா. அப்புறம் ஏன் அது குண்டா இருக்கு?
பிள்ளைங்க எல்லாம் தீவிரமாக சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பிஞ்சு தான் கசக்குண்டா, முத்துனதெல்லாம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
கொஞ்சம் தான் கொஞ்சம் தான்.
நீ சாப்பிட்ருக்கிறீல்ல இதுக்கு முன்னாடி?
இங்க பாருங்க, இதுல பெரியம்மா
உங்கள் ஊரில் எல்லாம் இருக்கா? எங்கே போய் சாப்பிட்றீங்க?
அங்க இது அங்க
கார்வாரி விட்டுக்கிட்டேன்.
நிறைய இருக்காங்க கொடுக்காப்புளி மரம்லாம்.
ரெண்டு மரம் இருந்துச்சு, அதில் ரெண்டு மரத்தையும் வெட்டிட்டாங்க.
ம்
சிலப்போ குண்டு குண்டா பழுத்து கீழே கொட்டி கிடக்கும்.
ம்
அதெல்லாம் நாங்க ஒரு குட்டியோட நாய் புடுற மாதிரி ஓட்டை இருக்கும், அதுல புந்து ஓடி போயிடும்.
ம்
எலுமிச்சை பழம் அரைக்க இருக்கும், வீட்டுக்கெல்லாம் பொறிக்க போய் குடிப்போம்.
ஆ,
ஒரு கவர் எடுத்துட்டு வந்துடுவோம் பொறிக்கிறதுக்கு.
கொள்ளைக்காரவங்க பார்த்துட்டாக்கா என்ன பண்ணுவாங்க?
ஒரு நாளைக்கு பார்த்துட்டாங்க, நாங்க திட்டு வாங்கிட்டோம்.
ம்
நாங்கள் திட்டாங்களே, நாங்கள் பாட்டுக்கு பனியில் ஒளி வச்சுக்கிட்டு நாங்கள் நைஸ்னாப்பில் புந்து ஓடிட்டோமே.
ஆனா திட்டு வாங்கிட்டோம் லாஸ்ட் வரைக்கும். ஒரு நாளைக்கு மாட்டிக்கிட்டோம்.
ம்
நீ தாண்டா மாட்டிக்கிட்ட, நான் ஓடி போயிட்டேன்டா.
நான் திட்டு வாங்கல, இவன்
கடைசியில் அங்கே சுதானன்னு ஒருத்தவன் இருக்கான்.
ம்
அவன் நாய்கிட்ட மாட்டிக்கிட்டான்.
ம் சின்ன பிள்ளையில நாங்களும் அப்படி தான்டா உங்களை மாதிரி இருக்கிறப்ப எல்லாம் காலையில் நேரமாக ஓடிடுவோம், பனங்காய் பொறுக்கிறதுக்கு போயிடுவோம். அப்புறம் புளியம்பழம் உழுக்குனாங்கன்னா உழுக்காத்துக்கு முன்னாடி கொட்டி கிடக்கும்ல கீழே, அதை நேரமாக போய் பொறுக்கிட்டு ஓடியாந்துடுவோம் திருட்டுத்தனமாக. சின்ன பிள்ளையில அப்போ எல்லாம் ஜாலியாக இருக்கும். புளியம்பழம், மாங்காய். இப்போல்லாம் வந்து அதை திருடுறது தப்புன்னு இப்போ தான் தெரியுது. அப்போல்லாம் ஒன்றும் தெரியாது. உங்களை மாதிரி இருக்கிறப்பெல்லாம் விளையாட்டு ஞாபகத்தில் கல்லை விட்டு அடித்து பொறுக்கிட்டு போயிடுறது.
அதான் போட்டோம்.
எடுத்து ஏங்க என்ன
ஏன்
தேங்காய் கொட்டையெல்லாம் எடுத்து போட்டு வச்சிருக்கோம்.
ஏன்டா ஒன்றதை எடுத்து மறைச்சி வச்சிருக்கிற?
அதுக்கு இல்லை, என்னது கம்மியாயிட்டே இருக்கே.
ஆ, கம்மியாகாதாங்கனே வச்சு சுத்தம் பண்ணு. கேமாவில் தெரியுமா சரத்தை எடுத்து திங்கிறானாடா, சரத்தை காலி பண்ணிட்டானா எல்லாத்தையும்.
அவங்கதான்
ஹரி வந்து மேலே மரத்துலேருந்து புளியங்காய் உழுக்க போகிறான்.
பறிடா.
எங்கடா மாட்ட வண்டிடா?
இங்க பாருங்க, ஹரி பறிச்சதை பாருங்க. ஒரு சோட்டனை பாருங்க, எவ்வளோ பெருசுல இருக்குது பாருங்க. ஹரி ஒரு குழம்பே வைக்கல மாட்டா இருக்குடா.
போதும்ல?
பாருங்க, ஒரு குழம்புக்கே புள்ளையோ புளியோ ரெடி பண்ணிட்டாங்க உலுக்கி.
ஏ போதும்டா,
இந்த
முழுக்கி விட்றா, வரும்டா.
அன்னைக்கு இந்த பழம் நாங்கெல்லாம் யாரு? அண்ணாமலை சூப்பர் ஸ்டாரே.
அப்படியே கீழே வைக்கணி.
ஏ இறக்குங்கடா.
இது கிடையாது. கொடுக்காப்புளி துவையலுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, கொடுக்காப்புளியை வந்து அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணி எடுத்து இந்த அளவுக்கு வச்சுருக்குறோம். துவையலுக்கு தேவையான அளவு புளி, ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு தேவையான வரமிளகாய், உப்பு, இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ துவையலை அரைக்க ஆரம்பிச்சிடலாம். முன்னாடி வரமிளகாய் வச்சு அரைச்சிக்கலாம்.
போர் அடிக்குது, அதனால கேரம் போர்டு விளையாட போறோம். ஃபர்ஸ்ட் நான் சைடு, நான் சைடு போ. சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க, எல்லாருக்கும் இருக்கு அடுக்கு. நான் சைடு தள்ளி
வரமிளகாய் அரைச்சிட்டா அடுத்தது புளியை அரைச்சி எடுத்துக்கலாம். புளி வந்து நம்ம இந்த மாதிரி அரைக்கிறப்ப அதில் உள்ள கொட்டையெல்லாம் வெளியில் வந்துடும், அப்போ எடுத்துக்கலாம். வந்து மரத்துலேருந்து பறித்து ஃப்ரெஷ்ஷாக வச்சு அரைக்கிறதுனால கொட்டையோடு வச்சு அரைச்சிட்டு இந்த மாதிரி கொட்டையை தனியாக எடுக்கிறேன். எங்கள் வீட்டில் உள்ள புளினாக்கா இந்த மாதிரி ஈஸியாக வச்சு அரைச்சிக்கலாம் அப்படியே அம்மியில்.
அவன்கிட்ட கொடு.
அடிச்சு பறக்க விட்றானே.
தேடி தொட்டு பறக்க விட்டான்.
பக்கத்தில் பிள்ளைங்க வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
எப்படி அடிக்காத. ஏய் இறக்குங்கடா.
சேர்த்துக்கலாம். பூண்டை வந்து நீங்கள் உரிச்சி சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்படியே கூட சேர்த்துக்கலாம். பூண்டு, புளி, வரமிளகாய் இது எல்லாமே நல்லா அரைச்சிட்டேன். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க கொடுக்காப்புளியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
தெரியுமா, நீங்க அரைச்சி பூண்டு புளி வரமிளகெல்லாம் அரைச்சிங்களே, அரைச்சதே காணுமே.
எங்க காணுமேங்கிற?
இதுல இல்லவே இல்லையே.
இந்த தான் இருக்காடா ஹரி அம்மில. ஹரிக்கு பாருங்க, பூண்டு வரமிளகாலாம் அரைச்சிருக்கிற பெரியம்மா எங்க அம்மிலே காணும் அப்படிங்கிறான். இந்த இருக்குது பாருங்க, இதுதான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஹரி, இதை நம்ம அப்படியே சாப்பிட முடியுமா? இதை இங்கே கசக்கும் துவக்கும், தொண்டையை அப்படியே அடக்கி சாப்பிட முடியாது.
கசக்கும்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிக்கலாம். இன்னைக்கு கேமராமேன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹரி தான். ஹரி, ஏற்கனவே நம்ம விளாக் மாதிரி ஒரு வீடியோ எடுத்திருந்தோம்ல, அதில் எல்லாரும் கமெண்டில் சொல்லியிருந்தாங்கடா, ஹரி சூப்பராக வீடியோ எடுத்திருக்கிறான், நல்லா இருக்குது அப்படின்னாங்க.
அங்கே எல்லாரும் விளாண்டுட்டு இருக்காங்க. அடி அடி அடிக்கல. ரெட் கலர் காயின்
அடிக்கல. நான் தான் நான் தான் நான் தான்.
அடிச்சிட்டான். 10 ரூபா. எவ்வளோடா அது?
நானும் 10 ரூபா.
10 ரூபா. 10 ரூபாயா?
நானும் 10 ரூபா அடிச்சிருக்கேன்.
3 பேருமே 10 ரூபா அடிச்சிட்டீங்களா? அடிக்க முடியல. 20 ரூபா அடிச்சிருக்கான் பாருங்க.
ஹரி என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க அண்ணன்லாம்?
எல்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க.
கேரம் போர்டு விளாட்றானுங்களா? பாருங்க, எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டேன். லாஸ்ட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம்.
அடிச்சதெல்லாம் இல்லை, ஃபர்ஸ்ட்லேருந்து இப்போ நாங்கள் எல்லாருமே விளையாட போகிறோம்.
எல்லாத்தையும் அரைச்சிட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறேன்.
நான் அரைச்சி முடிக்க போறீங்களா தெரியுமா?
அரைச்சிட்டா ஹரி. ஃபஸ்ட்டு துவையலே தெரியலைன்னு சொன்னீல்ல, இப்போ பார்த்தியா எப்படி இருக்குது துவையல்?
நீ அரைச்சது பின்னாடி வச்சதுனால எனக்கு தெரியல.
நிறைய இருக்கா கம்மியாக இருக்கா?
நிறையாதான் இருக்கு.
நம்ம எந்த பொருளும் அம்மியில் அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். நம்ம கம்மியான பொருளை வச்சு அரைச்சாலும் அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். துவையல் அரைச்சி முடித்தோன்னு. இதே மிக்சியில் எல்லாம் அரைச்சோம்னா கம்மியாக இருக்கும். ஹரி, உங்களுக்கு பார்க்குறப்ப என்ன துவையல் மாதிரி தெரியுது?
இந்த இது தேங்காய் தோசை மாதிரியே தெரியுது.
காசு தொட்டுப்பா காசு.
பாருங்க, துவையெல்லாம் அரைச்சி முடிச்சிட்டேன். இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம்.
லட்டு மாதிரில இருக்கு, திருப்பதி லட்டு மாதிரி.
திருப்பதி லட்டு மாதிரி இருக்கா?
பெருசா.
ஆமாம் ஆமாம். இப்போல்லாம் திருப்பதியில் லட்டை வந்து உருண்டையாக பிடிக்க மாட்டேங்கிறாங்க ஹரி. இப்படி இருக்குது, அப்படியே இப்படி கிராஸாக அப்படியே அள்ளி அப்படியே உதுத்து அப்படியே வச்சுருப்போம் பாரு, அந்த மாதிரி இருக்குது லட்டு இப்போ எல்லாம். இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். துவையல் ரெடி ஆயிடுச்சு.
என்னடா கேரம் போர்டு அவ்வளோ பெருசா வாங்கிருக்கீங்க?
ம்.
கீழே பார்த்தீங்கன்னா இது வச்சிருக்காங்க, தக்காளி பெட்டி.
உனக்கு தெரியாத மாரி பண்றாதே, இது ஆக்ஷன்ரா ஆக்ஷன்.
கொடுக்காப்புளி துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள்லாம் சாப்பிட போகிறோம்.
நான் சாப்பிடலாமா? ஏன் ஒரு ஆள் புளியை வச்சுக்கிட்டு சாப்பிட போகிறோன்னா எப்படின்னா? எதுக்குடா புளி?
நானும் புளிய வச்சு சாப்பிட போகிறேன். அங்கே போய் எடுத்துட்டு வர புளிய.
புளி வேணாம், சும்மா சாப்பிடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது துவையல். இந்த கொடுக்காப்புளி வாசம் எதுவுமே இல்லை. நம்ம தேங்காய் துவையல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி கையில் எடுத்து சாப்பிடுங்க அப்படி.
எப்படா இருக்கு?
ஏ வரப்பே இல்லைப்பா.
அனி
வரப்பே இல்லையா?
இந்தா.
நானே சாப்பிட்றேன். நான் நிறையா சாப்பிட மாட்டேன்.
ம்
அவனும் வர்றா. புளி
ம் புளியோட சேர்த்து துவையல் சாப்பிட்றாங்க ஹரி. எப்படி கண்ணி இருக்கு துவையல்?
நான் உருண்டை பிடிச்சிட்டேன்.
செம்மையா இருக்கு மாமி.
ம்
எப்படி மாமி செஞ்சீங்க?
ஏ நடிக்காத அப்படியே நீ. ஓவர் ஆக்டிங் இது. 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 15 ரூபாய்க்கு நடிக்கும்.
தனியா கொடுத்த காசுக்கு மட்டும் நடிச்சா போதும். மாமி கொடுக்காப்புளியில தவாச்சிருக்காங்க, செம்மையா இருக்கு.
ஏன் நீங்க தானே செஞ்சதை பார்த்தேன்.
அதான் 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 15 ரூபாய்க்கு நடிக்குது.
இல்லடா 2000 ரூபாய்க்கு நடிக்கிறது.
பாருங்க எந்த அளவுக்கு நாங்கள் துவையல் அரைச்சிருந்தோம், எந்த அளவுக்கு காலியாயிடுச்சு பாருங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.